பெண்களை காயப்படுத்தாதீர்கள். ஒரு நாட்டு மன்னன் தன் அரண்மனையில் நாட்டியம் ஆடவந்த பெண்ணின் அழகில் மயங்கி அவளை அடைய ஆசைப்பட்டார். அப்பெண்ணோ, மன்னா, நடனம் ஆடுவது எங்கள் குலத்தொழில். நாங்கள் ஆண்டவனுக்கு தொண்டு செய்பவர்கள். ஆதலால் இது வேண்டாமே என்றாள். மன்னவனும் ஆண்டவனும் அரசனும் ஒன்றுதான். நீ என் இச்சைக்கு இணங்கதான் வேண்டும். வா, நான் இந்த நாட்டிற்கே உன்னை அரசியாக்குகிறேன் என்றார். அப்பெண் எவ்வளவோ வாதாடியும் விடவில்லை. மன்னனிடம் கடைசியில் ஒப்புக்கொண்டாள். அப்பெண், சரி மன்னா, நாளை தாங்கள் என் வீட்டிற்கு வாங்கள், விருந்து வைக்கிறேன். அமுதுண்டு பிறகு சல்லாபிக்கலாம் என்றாள். மன்னனும் சென்றார். அப்பெண் மன்னனுக்கு பதினாறு வகையான கலரில் இனிப்பு வழங்கினாள். மன்னன், எனக்கு சாப்பிட பொறுமை இல்லை, நீயே ஊட்டி விடு என்று கூறினார். அப்பெண்ணும் ஊட்டி விட்டாள். மன்னன் சுவைத்தான். விருத்து முடிந்தது. மன்னனிடம் கேட்டாள், மன்னா, பதினாறு வகையான இனிப்பு சுவைத்தீர்களே, ஒவ்வொன்றின் சுவையும் எப்படி இருந்தது? நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்று தான் என்றார் மன்னன். மன்னா, நாங்களும் அப்படிதான். பெண்கள் அனைவருமே நிறம் மட்டுமே வேறு வேறு, சுவை ஒன்று தானே என்றாள். மன்னன் அப்பெண்ணின் காலில் விழுந்து வணங்கினார். தாயே, என் அறிவுக்கண் திறந்தவளே என்றார். இது கதையல்ல, உண்மை. நம் வீட்டிலும் பெண்கள் உண்டு. பிற பெண்களிடம் பழகும்போது நம் வீட்டு பெண்களாக நினைத்து சகோதரிகளிடம் பழகுவதாக பழகுங்கள். நட்பு வளர்க்கும் பிற பெண்கள் மனதை காயப்படுத்தாதீர்கள்.